தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரண்டு தொகுதிகளில் திமுகவுக்கு டெபாசிட் காலி. இரண்டு தொகுதிகளில் திமுகவுக்கு டெபாசிட் காலி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் முதல் கட்டமான ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்துவிட்டது. அனல் பறக்கும் பிரச்சாரம், சூறாவளி பிரச்சாரம், சுட்டெரிக்கும் பிரச்சாரம் முடிந்துவிட்டது. தலைவர்கள் பலர் அனல் பறக்கும் பிரச்சாரம் செய்தனர். பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ரோட் ஷோ நிகழ்ச்சி நடத்தினர். பல்வேறு வியூகங்களுக்கு பின்னால் பிரச்சாரங்கள் முடிவடைந்து விட்டன. வாக்குப்பதிவும் முடிவடைந்து விட்டன. வாக்கு எண்ணிக்கைக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் திமுகவிற்கு அதிர்ச்சி அளிக்கும் வண்ணம் ஒரு கள நிலவரம் தெரிய வந்துள்ளது. திமுக மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. திமுகவிற்கு இரண்டு தொகுதிகளில் டெபாசிட் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. முதல் தொகுதி கன்னியாகுமரி. கன்னியாகுமரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்தகுமார் மற்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், அதிமுக வேட்பாளர் போட்டியிடுகின்றனர். இங்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வாக்குகளை பிரிக்கிறார். அதே நேரத்தில் அதிமுக வேட்பாளரும் கடுமையான போட்டியை தருகிறார். கள நிலவரப்படி கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர், திமுக கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் வெற்றி பெறுவது கேள்விக்குறியாகியுள்ளது. அவருக்கு திமுகவினர் ஒத்துழைப்பு தரவில்லை என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதியில் திமுக டெபாசிட் இழக்கும், மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. அடுத்ததாக கோயம்புத்தூர் தொகுதி. இந்த தொகுதியில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். அண்ணாமலை போட்டியிடுகின்ற இந்த தொகுதியில் கடுமையான ஒரு போட்டியை அவர் தருகிறார். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராஜேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் கடுமையான போட்டி நிலவுகிறது. அண்ணாமலைக்கு இந்த தொகுதியை திமுக விட்டுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திமுக விட்டுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆகவே அண்ணாமலைக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் கடுமையான போட்டி. திமுக மூன்றாவது இடத்துக்கு செல்கிறது. திமுக இந்த தொகுதியில் மூன்றாவது இடத்தை பிடித்து டெபாசிட் இழக்கும் என்று கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் தொகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு திமுக விட்டுக் கொடுத்ததாக கூறப்பட்டாலும் அதற்கு பதிலாக தூத்துக்குடி தொகுதியில் திமுகவிற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தருவதாக கூறப்படுகிறது. அங்கு டம்மி வேட்பாளராக தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளார். ஆகவே திமுக நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மற்றும் கோயம்புத்தூர் தொகுதிகளில் தோல்வியடைவது, குறிப்பாக டெபாசிட் இழப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கன்னியாகுமரி தொகுதியில் திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்தகுமாரும், கோயம்புத்தூரில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரும் டெபாசிட் இழப்பார்கள் என்று கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இது திமுக கூட்டணிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.